உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நீங்க bottle radha படத்தை பாருங்கள், இந்த திரைப்பட குழுவினரை பாராட்டு தெரிவிங்கள். உண்மையிலே தமிழ்நாடு அரசாங்கம் போதைக்கு எதிராக நீங்கள் வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக bottle radha திரைப்படத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். சரக்குல தூய்மை பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக கியூஆர் கோடு அறிமுகப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் பேசியிருக்கு அரசாங்கம். ரேஷன் கடையில அரிசி தரமா இருக்கான்னு பாக்குறது கியூஆர் கோடு நீ சர்க்கரை கியூஆர் கோடு தெரியுதா உனக்கு? பருப்பு கியூஆர் கோடு தெரியுதா? சரக்கு தரமா இருக்கா இல்லைன்னு செக் பண்ணுவதுக்கு நீதிமன்ற நீதிபதி சொல்லிட்டா வெரி குட், சரக்கு இனிமே இந்த தரமா பாற்றுக் கொள்ளப்படும் சொல்லிட்டு கியூஆர் கோடு கொண்டு வந்துட்டாங்க. தோழர்களே, இப்ப என்ன வருது, டீம் சேர்றான். என்கிட்ட ஒரு சொன்னாரு, மூணு பேர் சேர்றானுங்க. அப்பதான் அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சுது. டிஒய்எஃப்ஐனுடைய மத்திய சென்னை மாவட்ட குழு சார்பாக bottle radha படத்திற்கு பாராட்டு விழா. இதை முகநூலில் பார்த்துட்டு எழுத்தாளர் அதிஷா எனக்கு ஃபோன் பண்ணாப்புல. அதிஷா என்ன சொன்னாருன்னா, இந்த படத்தை வந்து நிறைய பேர் பாராட்டியிருக்கணும் தோழர், ஆனால் யாருமே பாராட்டல, யாருமே பாராட்ட படத்தை நீங்களாவது டிஒஎஃப்யாவது பாராட்டுது, எனக்கு ஒரு பெரிய ஆறுதல் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நான் அந்த படத்தை பார்க்கும்போது நான் பயங்கர டிஸ்டர்ப் ஆயிட்டேன், ஏன்னா என் குடும்பத்தோட கதையாக நான் அந்த பார்த்தேன். இந்த படம் பார்ப்பது மூலியமாக, மக்கள் பார்ப்பது மூலியமாக பல குடும்பங்கள் திருந்தோம். எனவே தான் அவருடைய தனிப்பட்ட அனுபவத்தை என்கிட்ட பேசினார். அவரா சொன்னா அவர் அனுபவத்தை இங்க வந்து பேசலாம். இந்த கேபி பார்க் புளியந்தோப்பு பகுதி சார்பட்டால் இவரும் நடிச்சார் நினைக்கிறேன். இந்த புளியந்தோப்பு என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம். இது இந்த சென்னையை உருவாக்கிய மக்கள் இங்க இருக்கிறாங்க, முழுக்க முழுக்க உழைக்கிற மக்கள். பாருங்க, எல்லாம் வந்து சென்ட்ரல் ஜெயிலில் நாம் இருக்கும்போது பார்த்தா ஜன்னல் வெளியே இருக்கிற மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. வீட்டு வாசல் எல்லாம் ஜன்னல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது அஞ்சு மாடி, அது ஒன்பது மாடி, அது பதினோரு மாடி. அஞ்சு மாடியில இருந்த ஊட்ட வந்து என்னன்னா நிதானமா இருந்தவங்கள ஒன்பது மாடியும் பதினோரு மாடியும் மாத்திச்சு இந்த அரசாங்கம். ஒன்பது மாடியில லிஃப்ட் வேலை செய்யல, பதினோரு மாடியில லிஃப்ட் வேலை செய்யல. லிஃப்ட் வேலை செய்யாம போன மாசம் ஒருத்தர் விழுந்து செத்தே போயிட்டார். ஒரு சாவா ரெண்டு சாவா, ஊரே செத்துட்டு இருக்கீங்க. இந்த அரசாங்கத்துடைய கொள்கைகள் புளியந்தோப்புல இருக்கக்கூடிய கேபி பார்க்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு நாசமாக்கி கொண்டிருக்கின்றது. இது கட்டடத்தினால அரசாங்கம் இன்றைக்கு வந்து என்னன்னா போதையை ஒரு அரசனுடைய வருமானத்திற்காக பயன்படுத்துகிறது. டாஸ்மாக் கடை என்பது அரசாங்கம் தன்னுடைய வருமானத்திற்காக பயன்படுகிறது. தமிழ்நாட்டில் குடி நோயாளிகள் நம்ம சன் டிவியில் ஆரம்பிச்சாங்க, மது பிரியர்கள்ன்ட்டாங்க. அட, குடி நோயாளிகள் அதிகமாக இருக்கின்றது. குடி நோயாளிகள் அதிகரிக்க வைத்து தமிழ் சமூகத்தை அரசாங்கங்கள் சீரழித்து வருகின்றது. ஒரு பக்கம் சீரழித்து வரக்கூடிய அதே அரசாங்கம், மறுபக்கம் அரசாங்கத்தினுடைய முகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கிய பல்வேறு நபர்கள் தொலைக்காட்சியில் வந்து யாரும் மது குடிக்காதீங்க, போதையிலிருந்து விடுபடுங்க என்கூடிய அறிவிப்பையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தினகரன் எனக்கூடிய ஒரு இயக்குனர் இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டுமோ அதற்கு உதவக்கூடிய வகையில ஒரு கலை படைப்பை, அதுவும் சிரிச்சுக்கிட்டே பார்க்கலாம், சிந்தனையை தூண்டும் வகையில ஒரு இயக்குனர் தினகரன் கொடுத்திருக்கிறார். நான் இங்க இருக்கக்கூடிய திமுக நண்பர்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க, ஆஹ் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் இங்க வந்து கிரவுண்டை திறந்து வச்சார். நம்ம இப்ப கண்ணப்பர் தெருவில் போராட்டம் நடத்தும் போதும் அவர் தான் வந்து வீடு கொடுத்தார். நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் இந்த மேடையில் விடுக்கின்றேன். கட்டாயம் நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீங்க bottle radha படத்தை பாருங்கள், இந்த திரைப்பட குழுவினரை பாராட்டு தெரிவிங்கள். உண்மையிலே தமிழ்நாடு அரசாங்கம் போதைக்கு எதிராக நீங்கள் வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக bottle radha திரைப்படத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த மேடையில ஒரு மூன்று இளைஞர்கள் இருக்கிறாங்க, எனக்கு என்னுடைய நண்பர்கள் இளைஞர்கள். இந்த உலகத்துல குண்டு போட்டு சாவடிச்சாலும் நாங்க தாண்டா சாவறோம் அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுத்த நம்ம இரண்டாம் உலக போரின் குண்டினுடைய இயக்குனர் அதியன் ஆதிரை. அதியன் வந்து விவேகானந்த காலேஜுடைய ஒரு மாணவராக இருந்தவர். அவர் இரண்டாம் உலக போரின் குண்டு போட்டு படம் எடுத்தனா இதே மாதிரியான உழைக்கும் மக்கள் பகுதியை எப்படி நாசமாக்குற என்பதை ஒரு காயலாங்கடை, காயலாங்கடையில் இருக்கிறவன் பார்த்தாலே என்னன்னா கேவலமா பார்ப்பானுங்க, ஏதோ ரோட்ல வந்து காயலாங்கடையில வாங்கிட்டு போறான்னு சொல்லிட்டு. ஆனா காயலாங்கடை தொழிலாளியோட கஷ்டம் என்ன தெரியுமா, அவன் வாழ்க்கை என்ன தெரியுமா அப்படின்ற ஒரு வாழ்க்கையை தமிழ் சமூகத்திற்கு காண்பித்த ஒரு இயக்குனர் அதியன் வந்து இங்க வந்திருக்கின்றார். இது ஒரு வகைனா கிரிக்கெட், நம்ம எல்லாம் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கோம். கிரிக்கெட்ல எல்லாரும் வந்து இங்க விளையாடுறோம் கிரிக்கெட்ல. ஆனா சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல நுழையவே முடியாது, வெளியே தான் நிக்கணும். கிரிக்கெட் விளையாட்டுன்னு வச்சுக்கிட்டு அதுல ஏன்டா நுழைய முடியல, ஜாதின்னு பார்த்தாலும் நாங்க தாண்டா சாவோர் என்பதை அதை வந்து வெளிப்படுத்திய இயக்குனர் வந்து என்னன்னா ஜெய் வந்திருக்காப்புல. ஜெய்யே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாப்புல. ஆஹ் ஜெயக்குமார், ஜெயக்குமாருடைய கிளாஸ்மேட் தான் வந்து தினகரன். இந்த மாதிரி இயக்குநர்களை அறிமுகப்படுத்திய ஒரு நபர் இருக்கின்றார். அவரை தான் மிக முக்கியமான ஒரு நபரை நான் பார்க்கிறேன், திரைப்பட இயக்குனர் pa ranjith. ரஞ்சித் என்ற ஒரு நபர் வந்து அவரு ஒரு இயக்குனரா இருந்து தயாரிப்பாளரா மாறணும்னா இப்படிப்பட்ட படங்கள்லாம் வெளியே வந்திருக்குமான்னு தெரியாது. சினிமாவில பல பேர் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சம்பாதித்த பணத்தை வைத்துக் கொண்டு பல இளம் இயக்குநர்களை சமூக அக்கறையுள்ள படங்களை வந்து தயாரித்து வெளியிட்டிருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த படத்தை தயாரித்து வெளியிட்டக்கூடிய நீலம் புரொடக்ஷன் திரைப்பட இயக்குனர் pa ranjith அவருக்கு நாம் கரவொலி எழுப்பி இந்த மேடையிலிருந்து பாராட்டு தெரிவிக்க வேண்டியிருக்கின்றது. நண்பர்களே, தோழர்களே, இங்க சொல்லிட்டு இருந்தாங்க தோழர்கள், இங்க ஒரு மறுவாழ்வு மையம் படம். நான் கூட மறுவாழ்வு மையம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் என்னடா அது நம்ம பார்த்த தனியார் மறுவாழ்வு மையம் தான் சொல்லிட்டு இருக்கு. சம்பத்குமார் தானே அவர் பேரு. இங்க இருக்கக்கூடிய இந்த வீட்டுல தான் அந்த வீடு. நான் அந்த வீட்டுக்கு போனேன். போன உடனேன்னா தோள் வந்து இங்க ஒருத்தர் இறந்துட்டாரு, வசந்தகுமார் வசந்தகுமார் அவங்க தான் கூட்டம் போனாங்க. தோழர்களே, இந்த ஒவ்வொரு வீட்லயும் ஒரு கண்ணீர் கதைகள் இருக்குதுங்க. அதெல்லாம் அந்த மக்களால, மக்கள் தப்பு பண்ணல, அரசாங்கம் தப்புன்னு இருக்குது. ஏன்டா இங்க கூட்டம் போடுன்னு போலீஸ்காரன் கேட்டான்ல, கேளு நீ ஒவ்வொரு வீட்லயும் இருக்கக்கூடிய கதை தெரியுமா உனக்கு? எவ்வளவு வலி தெரியுமா? இங்க குழந்தைங்க கேட்டு பாருங்க, அந்த பெண்களை கேட்டு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய ஆண்களை கேட்டு பாருங்க, எத்தனை பேர் மேல கேஸ் போடுறீங்க, மக்களை எப்படா நீங்க எல்லாம் கிரிமினல் ஆக்குறீங்க? அயோக்கிய சமூகம் இது. எனவேதான் சொல்றோம், இந்த மக்களிடம் இருந்து இதை போடுறோம். அந்த வசந்தகுமார்கார அவர் குடியே குடிக்கல, சாராயமே இல்லை. கொரோனா டைம்ல அவங்க அண்ணன் செத்து போட்டார். அவங்க அண்ணன் செத்த சோகத்துல என்னடா பண்றதுன்னா, அந்த வராங்க பத்தியில ஆத்தோரமா ரெண்டு பேர் கூட்டும் போறான்னு பாரு படத்துல சரக்கடிக்கிறதுக்கு, அது மாதிரி அவரை சரக்கடி கூட்டும் போனாங்க. கூட்டும் போயிட்டு போதைக்கு ஆயிட்டாரு. என்ன செய்யறது தெரியல இந்த இருக்கிறவங்களுக்கு. என்ன பண்றாங்கன்னா, இந்த முனையில இருக்கிற ஒருத்தன் சொல்றாங்க, பார்த்தா இது ஒரு மாங்காட்டுல ஒரு இது இருக்குது, குடி போதை மையம், அங்க அம்ச்சா பண்ணு சொல்லிட்டு. அவருக்கு அப்பா இல்ல, அந்த அம்மா அவங்க அக்கா, அவங்க அக்காவே வந்து என்னன்னா அவங்க தாய் மாதிரி தான். அந்த அம்மா வந்து அவங்க அக்கா நகையெல்லாம் வித்து அந்த இடத்துல போயிட்டு குடு சொன்னா, காலங்காத்தால வந்து போலீஸ் வண்டி மாதிரி வந்து நாய் வண்டியில நாய் ஏத்துற மாதிரி மனுஷனை போட்டு அடிச்சு ஏத்துன்னு போனானுங்க. ஒரு வாரம் பேச விடல. ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா பாடி அவன் பார்த்தா ஆளே நல்லா பிசிக்கலா பக்காவா இருக்கப்பல, அடி வாங்கி சாவடிச்சு கேஎம்சில இருந்து விட்டானுங்க. செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு நம்ம தோல் சொன்னா இங்க வந்திருக்காங்க தலைவர்லாம். போயிட்டு நாங்க போயிட்டு அந்த என்னது கேஎம்சி தானே அந்த ஆளு மலையப்பன், இந்த கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜ் சாரி இது மனநிலை மருத்துவமனையில ஒரு டைரக்டர் இருக்காரு மலையப்பன், அவர் தான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரி. இந்த அதிகாரி எங்க இருக்கா நமக்கே தெரியல. நான் பத்து பேர் கேட்கறேன், யாரா அதிகாரி, சீஃப் யாரு, தமிழ்நாட்டோட சீஃப் யாரு? அவரை போய் பார்த்து, அதான் மனநிலை மருத்துவமனை உள்ள மேல போய் பார்த்து கொடுத்தா, சார் நான் ஒன்னு நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணாரு, மூணு நாள் கழிச்சு போனேன், ஒரு வாரம் கழிச்சு வானாரு, ஒரு வாரம் ஆறுமுகம் முருகன் கூட போனா மூணு அட்வொகேட் வேற, அடுத்த வாரமா நான் அப்புறம் ஓ மனுக்கு நான் வேற என்ன கேட்க முடியும், மனு கொடுத்தா எங்களையே அலைய ஒரு சாதாரண மக்கள் என்ன பண்ணுவீங்க நீங்க? நீ என்ன பண்ணுவ சாதாரண ஆள? ஆள இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் பண்ணலையே. இன்னைக்கு வரைக்கும் என்ன ரிப்போர்ட் கொடுத்தானுங்க இவனுங்க, என்ன அதிகாரின்னு? குடி போதை மையத்துல அடிச்சு சாவடிக்கு சாவ எழவா உழுது, இதை பத்தி என்ன பண்றீங்க? அதுக்கப்புறம் போய் கேட்டா டாக்டர் இவங்க எல்லாம் கேட்கறோம், என்னடா இதுக்கு தீர்வு? அதுக்கப்புறம் தேடுறோம். இந்த இந்த படத்தோட நமக்கு என்ன ஒரு டிராவல்னா, இப்படியா எல்லா இடத்துலயும் அடிக்கிறான், சாவறான், இது பண்றான், என்னடா கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா நாங்க ஒரு மனு கொடுக்குறோம். அப்பதான் போயிட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில மட்டும்தான் ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுக்கிறான், குடி மற்றும் போதைப் பொருள் நீக்கியல் சிகிச்சை பிரிவு, அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஆனா அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு யாருக்குமே தெரியாது. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ஏதாவது சொல்றாங்களா? ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்ல மாட்டாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல பொருத்தமான மருத்துவர் இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அரசு மருத்துவர் இருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் இப்படி ஒவ்வொரு ஹெட் குவார்டர்ஸ் ஹாஸ்பிட்டலையும் இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, டாக்டர் இருக்காங்க, மக்கள் பயன்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லிட்டு ஏன் விளம்பரம் பண்ண மாட்டேன்னு நான் முதலமைச்சரை பார்த்து கேட்கின்றேன், தமிழ்நாடு அரசாங்கத்தை பார்த்து கேட்கின்றேன். நீங்களே ஒரு சிறப்பான துறையை மருத்துவமனையில் இருக்கின்றது, இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானா சொல்றேன், எல்லா ரேஷன் கடையிலும் ஒட்டு, ரேஷன் கடையெல்லாம் ஒட்டு இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. ஏன்னா இந்த அக்கா ஏன் அவன் தம்பியை தூக்கி இந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்துச்சு? எங்க வீட்டுல புருஷனோ தம்பியோ அண்ணனோ குடிபோதையில இருந்தா தீர்ப்பதுக்கு வழி தெரியலன்றதான் போய் தனியார் மருத்துவமனையில காசை கொடுத்து சாவறாங்க. ஆனா நடக்கல. இன்னைக்கு என்னன்னா இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட் அதிகப்படுத்தணும். இது எல்லாம் என்னன்னா இந்த படம் பார்க்கும்போது மனசை உலுக்குது உண்மையிலே தோழர். இந்த மாதிரி படம், இந்த ஒரு ஆர்ட் படமே இல்லை. நீங்க வந்து அமரன் படம் தானே சிவகார்த்தி நடிச்சது, சாய் பல்லவி. அமரன் படத்தை போயிட்டு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பார்த்தாங்க. அது பக்கா சங்கி படம். அது முழுக்க முழுக்க குறுகிய தேசிய வரி. எச் ராஜாவும் பாராட்டி சிஎம்மும் பாராட்டினா ஒன்னாது கருவாட்டு சாம்பார் மாதிரி இருக்காது. அது ஒண்ணு கருவாட்டு குழம்பு மாதிரி சாம்பார் வச்சுட்டு போடு, அதுதான் கருவாட்டு சாம்பார். அதை பாராட்டுறீங்க. இந்த படத்தை ஏன் நீங்க போக்கஸ் பண்ண மாட்டேன்றீங்க? ஏன் பண்ணல? இது படம் நினைச்சீங்க. இந்த படம் வந்து எல்லா தொலைக்காட்சி போகணும், டிவியில போகணும். அவருக்கு பணம் கொடுத்துட்டு அப்பா நான் உங்க படத்தை பிரச்சாரம் பண்றேங்க. தோழர்களே, இந்த படத்தை பார்த்து அழகா விக்னேஷ் இங்க பேசினார். ஒரு மனிதன் அப்படியே மாறுறான், டிரான்ஸ்ஃபார்ம் ஆறான். போதையில் இருக்கிற ஒரு மனிதன் அவன் தன்னளவில் மாறக்கூடிய இயல்பா வந்து சினிமா தனம் இல்லாம ஒரு நாவல்ல ஒரு வாழ்க்கை பயணத்துல ஒரு கேரக்டர் எப்படி மாறுது என்பதை அதை அற்புதமாக இந்த படம் வந்து காட்சிப்படுத்திருக்குது. எனவே தான் இந்த படத்தை இந்த சமூகம் கொண்டாட வேண்டும். அதுல ஒரு கடை இருக்கும், அந்த ஆத்தோரமா போயிட்டு ரெண்டு பேரும் பேசுவாங்க. ஆ நாய் வரி மரத்தவல்னு சொல்லுவாரு. தினகரன் கூட ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு, தோழர்களே நம்ம எல்லாம் மெட்ராஸ்காரனான கூவன்றானுங்க, இது ஒரு பெரிய நதிங்க, இது எல்லாம் கூவத்துல குளிச்ச மக்கள் இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா அந்த இடத்துல நம்ம போக முடியுதா? இந்த காந்தி நகர் சத்தியவாணி முத்து நகர் அங்க இருக்கிற மக்கள்லாம் எதுக்கு வந்தான்னு கேளுங்க. இங்க அவங்க எல்லாம் மாத்தினப்புறம் இங்க வீடு வாங்கி இங்க போராட்டம் நடத்தி இங்க வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்துக்கிறாங்க சத்தியவாணி முத்து நகர்ல. அங்க சொன்னார் ஒரு தாத்தா, நீ எப்படிப்பா வந்தனா, எங்க நாங்களாம் மதுராந்தகம் கூவம் அந்த ஆறுல என்னன்னா சேரள்ளி போறதுக்காக கூட்டு வந்தானுங்க. இந்த நதியை மேம்படுத்துவதற்காக வந்த மக்கள் அவங்கள வந்து சாக்கடையில வாழற மாதிரி ஆக்கி விட்டீங்களா அரசாங்கம். இப்ப லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் அது அண்ணா நகர்ல இருக்கிறவங்க மயிலாப்பூர்ல இருக்கணும், நம்மலாம் சாக்கடமா இருக்குன்னா என்ன அர்த்தம் அது? அந்த இடத்துல அவர் பேசுவார் வசனத்தை. இந்த மாதிரி ஒரு நீங்க ஒரு பாருங்க, அடர்த்தியா இருக்கு, இங்க எங்க காத்து வருது? மனுஷன் எனக்கு எவ்வளவு டென்ஷன் வராது? ஏன் சரக்கு அடிக்கிறான்? ஒன்பதாவது மாடி காலில இருந்து வந்து வீட்டுக்கு முடிச்சுட்டு யாரா லிஃப்ட் ஏறினா அவன் வீட்டுல போனா பொண்டாட்டி உதைப்பான், பொண்டாட்டி புள்ளைய உதைக்கும், எல்லாம் எரிஞ்சு சண்டை விழுவோம், அடிதடி ஆகுது. இந்த மாதிரி குடும்பத்தை டென்ஷன் உருவாக்குற மாதிரி இது மாதிரி ஜெயிலோட மோசமா வீட்டை கட்டி வச்சா எவன் ஏன் நிம்மதியா இருப்பான்? ஒரு மூணு பெட்ரூம்ல நீ இருந்து பாரு, ஜாலியா தான் இருக்கும்.
காத்து வர மாதிரி ஜன்னல் இருக்கணும், வெளிச்சம் தெரியணும், கக்கூஸ்ல போனா தண்ணி வரணும், அதுல அடைச்சிட்டு இருந்தா கிளீன் பண்ண தண்ணி இருக்கணும். மூணு குடம் ஏத்து தண்ணி ஏறேன், எரிச்சல் மயிர் வராது, என்னடா ஆகுதுன்னு சொல்லிட்டு கோவம் வராது. அப்படி வாழ வச்சுட்டு இருக்கு இந்த சமூக அமைப்பு. அதான் அந்த அந்த ஏரிக்கு ஓரமா இருந்தா அவங்க பேசி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த படத்தை நம்ம சோமசுந்தர குரு சோமசுந்தரன் இருக்காரு. நீ வந்து நம்ம ரஜினியை பாக்குறோம், விஜயை பாக்குறோம், அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டாப்புல அவரு. அதெல்லாம் வேற. அதெல்லாம் சினிமாவுக்கு அழகா வந்து பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்து நடக்க ஒண்ணு. ஒரு வாழ்க்கையில ஒரு கேரக்டரு முகம் வந்து ஒவ்வொரு டைமும் மாறுது. போதையில அப்படியே சரக்கு அடிச்சு முடிச்சாலும் ரொம்ப போதை ஆச்சுன்னா இந்த இடத்துல வீங்கி போடும், அப்படியே நல்லா தலை தலை தான் இருக்கும். முகம் மட்டும் கொப்பளிக்கா இருக்கும், உடம்பு பாடி ஸ்லிம்மா போடும். எவ்வளவு பேரை பாத்துக்கிறோம், அந்த முகம் அங்க வரும். அப்புறம் அதுல திருந்து வாப்புல திருந்து முடிச்சோன்னா பாடி இன்னும் முகம் பளிச்சுன்னா வரும். நான் அந்த முகத்தையும் கண்ணை மட்டும்தான் பார்த்தேன். இங்க இருந்த பாட்டுல மட்டும் அவர் என்னடா பண்றாருன்னா, அசல் ஒரு கேரக்டர் அந்த இடத்துல எப்படி இருக்குமோ அதை அப்படியே தத்ரூபமா கொண்டு வந்த ஒரு கலைஞன். என் மண்ணின் கலைஞனை இந்த மண்ணிலிருந்து பாராட்டுவதில் பெருமைப்படுகிறோம். உண்மையிலே அவருக்கு வந்து என்னன்னா நம்முடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஏன் அந்த அவன் நடிக்கிறான்னா கூத்துப்பட்டுற சமூக அக்கறை இருக்கு நடிப்புல. நான் போய் நீட்டா பத்தி விஜய் ஒரு படம் வச்சாரு, சுட்டுட்டு இருந்த என்ன படம் அந்த அர்ஜுன் கூட என்ன படம் லியோ. அவன் பாருங்க நீட்டா எல்லாரும் போட்டு சுட்டு டப்பு டப்பு டப்புன்னு ஒருத்தன் எல்லாரும் ஒரு கொலை இல்ல, ஊர்ல எல்லாம் சாவ வச்சுட்டே இருக்கிறானுங்க. தண்ணி அடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், போதை அடிக்கிறான், சாவ அடிக்கிறான். நம்மளும் பார்த்து ஜாலியா இருக்கிறோம். ஆனா யோ தண்ணி அடிச்சா நாசமா போறையா குடும்பம்லாம். நீ தண்ணி அடிச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த குடும்பத்தெல்லாம் நாசம் பண்ணுமா அதெல்லாம். ஆனா இங்க ஒரு கலைஞர் அதை செய்திருக்கிற விஷயங்கள். அதே மாதிரி அவங்க நடிச்ச சஞ்சனா, நான் கூட வந்து இப்பதான் ஒரு பாட்டு பாட்டு, என்ன பாட்டு அது, தனுஷ் கூட போடுவாங்களா ஆஹ் அந்த பாட்டு யாரா அப்ப ஏய் இவங்க தான் அவங்க என்ன எனக்கே ஒண்ணும் தெரியல யாரா அதுன்ட்டு. என்னமா ஒரு ஆக்டிங் அது அந்த விஷயங்கள்ல. தோழரே, நீங்க வந்து ஒரு பொறுப்பான நீங்க ரொம்ப வந்து பாராட்ட வேண்டிய விஷயங்கள், சாதாரண அவசியம் இது கிடையாது. நீங்க இந்த படத்துல நடிச்சதுனால எவ்வளவு படம் நீங்களும் நடிக்க போறீங்க, பாராட்ட பெற போறதா இல்ல, சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா இந்த கேரக்டர் நீங்க நடிச்சிருமா எத்தனை அம்மாக்கள் கண்ணீர் விட்டு இருக்கான்னு தெரியுமா அந்த படத்தை பார்த்து. இங்க மூணு தோழர் பேசினாங்க, எங்க அப்பா அப்படி இருந்தாரு, எங்க அம்மா இருந்தாங்க, எங்க அப்பா இருந்தா சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான விஷயங்கள். இதுல தினகரோட சிறப்பு அம்சம் என்னன்னா, பல பேர் புருஷன் பொண்டாட்டி புருஷன் வந்து அவன் பாட்டு எங்கன்னா ஊர் மேய்ஞ்சிட்டே இருப்பான், தண்ணி வச்சு ஊந்துட்டே இருப்பான். இந்த அம்மா மட்டும் போ பசங்களை வச்சுட்டே காப்பாத்திட்டே இருக்கணும். இவன் எங்கன்னா போய் படுத்து இருந்து வந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா பொண்டாட்டி கட்டின தாலியை பத்திரமா வச்சுக்கிட்டு எப்பா நான் மட்டும் அடக்கமா இருக்கணும், இவன் எங்கன்னா போவான். அதெல்லாம் முடியாது சாமி, நிஜத்துல அப்படியே கிடையாது. அது டிராவல் சேஞ்ச் ஆகுன்றத துணிஞ்சு காமிச்சார் பருத்து தினகரன். அங்கதான் நீ வந்து டுவெண்ட்டி கிரேட்ஸ் மாதிரி இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ஏத்த டேரக்டர்ன்றத அதுதான் வேணும் தைரியம். சும்மா வந்து சென்டிமெண்ட்ல போட்டு தாலியை புடிச்சுக்கிட்டு நீ சாவு நீ சாவுனா எப்படி சாக முடியும்? நீ மட்டும் எங்கன்னா சுத்தணும், நான் ஏன்டா சுத்தணும்? எல்லாருக்கும் உடல் இருக்கு, அவங்கவுங்களோட விருப்பம் இருக்கு, ஆசைகள் இருக்கு, நான் ஏன் அடக்கிட்டு இருக்கணும்? நீ ஒழுங்காரு, மௌன திருந்தி வந்தா நான் உன் கூட இருக்கிறேன், அவ்வளவுதான். இது ஒண்ணும் கற்பை வச்சு பூட்டி ஓர வாயில வாயில வயிற்றுல வச்சது கிடையாது. இது இயல்பு வாழ்க்கையில. அப்படிப்பட்ட ஒரு இடம் பேசியிருக்கு. சும்மா நான் வந்து டைஃபிங்க பாராட்டினா நீ சாராயத்தை வந்து தீக்கிறதுக்காக பாராட்டினது மட்டும் இல்ல, இந்த கல்ச்சுரல் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, பண்பாட்டு, இங்க ஒரு பண்பாடு, அந்த பண்பாடை ஷாக் கொடுத்து இல்லடா இருக்க முடியாதுன்னு காமிக்கிறீங்க பாருங்க, அந்த ஒரு இடம் மிக முக்கியமான இடம். அதே போன்று ஏன்னா அந்த தண்ணி வச்சு செத்து போடுவார், அவர் பேர் என்னது, ஆறுமுகம். அவர் நம்ம நண்பர் தான், கபால் நடிச்சார்ல, கபால் அட்டகத்தில் நடிச்சாரா. அவர் ஒருத்தர் நல்லா வந்து சரக்கு அடிக்க போயிட்டு போய் பார்த்தா நீட்டா வந்து செத்துருவாரு. எல்லாத்துலயும் மூணு பேர் இருப்பாங்க. நம்ம இங்க இருக்க மூணு, அந்த இந்த முனையில பாருங்க, காலத்துல ஒவ்வொரு தெருலையும் அந்த மூணு நாலு பாட்டி உட்காந்துருக்கு எல்லா பிள்ளை ஓரத்துல. நாயா காலைல போவோமா, ஒரு கோட்டை அடிப்போமான்னுவாங்க. எனக்கு ஒரு கதை இதுக்கு நம்ம அன்புவன்ஸ் தெரியும்ல, நம்ம வந்து இல்லை நீங்க தான் சரக்கு அடிக்கிறது இல்லை, சாரி கட்சி ஆபீஸ், ஐயோ எல்லாம் அன்புவன்ஸ் இல்லை. எங்க அங்க ஒரு ஆபீஸ் இருந்தது அன்புவன்ஸ்க்கு. அப்போ இவரு அதின் வந்திருக்காப்புல நான் பாக்கிறதுக்காக. அந்த ஸ்டாப்பிங் பேரு அன்புவன்ஸ், இவங்களுக்கும் தெரியும். எங்க எம்ஜிஆர் சூலப்பள்ளத்துல நாங்க இந்த மாதிரி ஒரு மைக்கை போட்டு சாராயத்தை என்ன பண்றான் ஊன்னா மட்டும் மைக்ல பேசிட்டு இருந்தோம். நல்லா கூட்டம் நிற்கும், அப்படியே ஐநூறு ஆயிரம் பேர் நிற்பாங்க. எல்லாம் பேசி முடிச்சுன்னு ஒருத்தர் வந்தாரு, தோர நல்லா தான் பேசுற நீ, எவ்வளவு பிரச்சனையா பேசுற நீ, ஆனா என் பிரச்சனை நீ பேசுனியா என்ன தோழ, சரக்கு சரக்குன்னு பேசுறியே, சரக்குல இருக்கிற கலப்படம் பத்தி உனக்கு பேச தெரியுதா உனக்கு, நீ ஒரு கம்யூனிஸ்ட் தானே, சரக்கே தப்பா கொடுக்குறான் தோழரு, நீ அதை பத்தி பேசு தோழர் என்னாப்புல என்னங்க எப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு சரி போதையில இருக்கிறாரு கலாய்க்கிறாருன்னு பார்த்தா எல்லா சரக்கு நான் தண்ணி ஊத்தி கொடுக்குறான். டாஸ்மாக்ல ஒரிஜினல் சரக்கு இல்ல, அதுல ஒரு கலப்படம் இருக்குது. அதாவது டாஸ்மாக் சரக்கு ஒண்ணு இருக்குது போதை, அதை என்ன பண்றாங்க இவனுங்க என்னன்னா லூஸ்ல கொடுக்குறானுங்க. ஏன்னா கோட்டரை வாங்க நம்மள்ட்ட காசு இல்ல, அந்த கோட்டரை வச்சு ஆளுக்கு ஒரு டீ இந்த கோயில்ல தீர்த்தம் ஊத்துவான் தெரியுமா வாயில, அது மாதிரி அது பேரு கட்டிங்க. ஆ நான் மிருதுளா கட்டிங் கொடுக்குறது என்னன்னா எல்லாம் வந்து நின்றுவான், டீ கடை குடிக்கிற மாதிரி டீ கடையில டீ குடிச்சிட்டே இருப்பான். இந்த சைடு எல்லாம் நிப்பான், சார் நான் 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 நானுவான். எல்லாம் கோ எப்ப மூணு பேர் சேர்ந்துச்சா நாலு பேர் சேர்ந்துச்சா, மொத்தமா நாலு பேர் சேர்ந்த உடனே குவார்டர் பாட்டில் உடைச்சு எல்லா வாயிலும் ஊத்தி விட்டு போடுவான். அவனா பண்றான் போதைக்காக, அல்ல கொஞ்சம் தண்ணியை ஊத்துறான், எதை ஊத்துறான்னு தெரியல, சரக்கே இதுவா இருக்குது. இப்ப என்ன பண்றாங்க இப்ப அரசாங்கம் கியூஆர் கோடு கொண்டு வந்தான் தெரியுமா? எதுக்கெல்லாம் கேடுகட்ட சமூகம்டா சாமி, சரக்குல தூய்மை பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக கியூஆர் கோடு அறிமுகப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்துல பேசியிருக்கு அரசாங்கம். ரேஷன் கடையில அரிசி தரமா இருக்கான்னு பாக்குறது கியூஆர் கோடு நீ, சர்க்கரை கியூஆர் கோடு தெரியுதா உனக்கு, பருப்பு கியூஆர் கோடு தெரியுதா, சரக்கு தரமா இருக்கா இல்லைன்னு செக் பண்ணுவதுக்கு நீதிமன்றம் நீதிபதி சொல்லிட்டா வெரி குட், சரக்கு இனிமே இந்த தரமா பாற்றுக் கொள்ளப்படும் சொல்லிட்டு கியூஆர் கோடு கொண்டு வந்துட்டாங்க. தோழர்களே இப்ப என்ன வருது, டீம் சேர்றான். என்கிட்ட ஒரு சொன்னாரு, மூணு பேர் சேர்றானுங்க. அப்பதான் அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சுது, மூணு பேர் ஏன் சேரணும், ஒரு ஆஃப் வாங்கினா மூணு பேர் சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும். ஒரு தோழர் வந்து நின்று ஒன்னா வந்தாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாங்க, கலைஞ்சிட்டாங்க சீரியஸா. மூணு பேர் ஒன்னா இருந்தா ஏன்டா ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்னு சொன்னா அவர் சொல்றாரு, தோழர் வெளியே சொல்றாதீங்கன்னு. சரி சொல்ல சொல்லு தோழான்னு. நாங்கெல்லாம் முன்னாடி தண்ணி வச்சுட்டு இருந்தோம், கட்சியில கூட்டத்துல பேசி பேசி தண்ணி அடிக்க தப்புன்னு சொல்லிட்டீங்க, நான் திருந்திட்டேன். சரிடா அதுக்கு என்ன நான் என்ன தோழர்னா, இல்ல நாங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் ஒன்னா சேர முடியல, என்ன பிரச்சனை? அது எப்படின்னா சிரிச்சுட்டே சொன்னார், ஒரு ஆஃப் வாங்கினா அதை வந்து ரெண்டு பேர் குடிச்சா போதை அதிகமாயிடுமா, அளவா குடிக்கிறது. அவர் சொன்னாரு, ஒரு ஆஃப் வாங்கினா மூணு பேர் சாப்பிட்டா நிதமா போதை இருக்கும், அப்படியே போகலாம். இப்ப அந்த ஆஃபுக்கான டீம் ஒண்ணு குறைஞ்ச உடனே எங்க நட்பே போச்சுன்றான். நட்பே பாட்டில தான் இருக்குது இங்க சமூகத்துல. இதெல்லாம் இந்த அரசாங்கம் உருவாக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல். இதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய இந்த மாதிரி பிரச்சனைகளை நுட்பமாக இதுல இருக்கு. அதே மாதிரி இருக்கிற பாடல்கள், இசை, ஒவ்வொரு விஷயம் என்னன்னா வந்து ஒரு பொருத்தமான முறையில் கொண்டு வராங்க. அதே மாதிரி மறுவாழ்வு மையம், மறுவாழ்வு மையம் அது மாதிரி பிரைவேட்ல இருந்தா நல்லதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு பல குடிபோதை மறுவாழ்வு மையத்துல மரணங்கள் அ- அனாவசியமா நடக்குது. கட்டி வச்சு அடிக்கிறாங்க, மண்டே உடைக்கிறாங்க, சாவு நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலும் வந்து என்னன்னா இது நடந்திருக்கு. அதை இன்ஸ்பெக்ஷன் பண்றதுல பாத்தீங்கன்னா யாருமே ஆள் இல்லாத சூழல் வந்து இந்த சமூகத்தில் நடந்திருக்கின்றது. எனவே இந்த மாதிரியான ஒரு சூழல தான் நம்முடைய தினகரன் எடுத்திருக்கக்கூடிய இந்த bottle radha படம் வந்து தமிழ் சமூகத்திற்கும் தமிழ் மக்களுக்கு கிடைச்சிருக்கூடிய அவர்கள் தன்னளவில் திறந்துவதற்கும் ஒரு வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அதே மாதிரி குழந்தைங்க வீடு, அந்த வீடு முழுக்க லைன் வீடு தான். நீங்க வந்து மெட்ராஸ்ல இப்ப முதல்ல அடர்த்தியா இருக்கும், அந்த லைன் வீட்டுல தான் இருக்கும். அந்த பாய்மா காமிச்சிருப்பார். பாய்மாவை நீ காமிச்ச பத்தியா தோழா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது சாதாரண இல்லை. அவன் அதாவது ஜெ- தினகரன் கேட்டாப்புல, நீங்க அதியன் பரவாயில்ல கூப்பிட்டீங்க, நானும் ஜெய்யும் எதுக்கு வந்தேன்னாரு. அவர் கம்யூனிஸ்டான், இவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கிட்ட வரலையா, நீ வச்ச ஃப்ரேம்லயே கம்யூனிஸ்ட் தான் தோழா. அதாவது வந்து கம்யூனிஸ்ட்னு வச்சுங்களேன், சோப்பு சக்கா போட்டு ரோட்ல கோஷம் போடுறவங்க கம்யூனிஸ்ட் இல்ல. யார் மனித விஜய் சொன்னா தெரியுமா, கம்யூனிஸ்ட் ஆனது நீ தின்னு இட்லியில பாதி குத்தா கம்யூனிஸ்ட், அது இல்ல சாமி. மக்களை நேசிக்க தெரிந்தவர்கள், அவருடைய வாழ்வு மேம்பட வேண்டும் என்று நீங்க நினைத்து செயல்பட்டார்கள். நீங்க எல்லாம் பொது உடைமைவாதிகள் தான். அதனால அந்த இடத்துல வந்து நீங்க இருந்திருக்கிறீங்க. எனவே எங்கெல்லாம் ரொம்ப முழுமையான திருப்தி இருக்கின்றது. அதை வந்து அதனாலதான் வந்து ஒரு மேடை போட்டு இந்த பாராட்டு விழா நடத்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில சொன்ன உடனே அத்தனை க- திரைக்களம் வந்திருக்காங்க. டிஒய்எஃப்ஐ தோழர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இது வந்து விஜய் அவார்ட்ஸ் மாதிரி கிடையாது, மியூசிக் போட்டு வாயின்னு கூட்டு வந்து பெரிய ஷீல்டு கொடுக்க முடியாது. இது உண்டி குலுக்கி வாங்கக்கூடிய ஷீல்டு தான். ஆனால் அதை விட பல மடங்கு வந்து என்னன்னா மதிப்பு மிக்க ஒரு ஷீல்டா நான் பா- நான் பாக்குறேன். இது கொடுக்குற மேடையா நான் பாக்குறேன். அதே போன்று தோழர் வந்திருக்காரு. நான் இவர் வசனம் தான் பேசியிருப்பேன். க- என்னது சார்பட்டால் சொல்லுவீங்களே கபிலா, இது நம்ம காலண்டான்னு சொன்னீங்க தெரியுமா? இது நம்ம காலம், இது வந்து நம்ம காலம் என்பதற்காக தான் நம்ம தோழர்கள்லாம் இங்க வந்து இருக்கிறது வந்து என்னன்னா உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. அஹ் ஒரு நம்பிக்கை பிறக்குது. கட்டாயம் நம்ம காலகட்டத்துல ஒரு சமூக மாற்றம் நடக்கும். ஏன்னா ரஷ்யாவுல புரட்சி நடந்ததுன்னா வெறும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் மட்டும் இல்ல, கலை பண்பாட்டு எல்லா துறையிலும் முற்போக்கு அம்சங்கள் வந்தது. உலகத்துல வந்து என்ன கருத்துக்களிலும் கலாச்சாரங்களும் தான் புரட்சி வெடிக்கும்னு சொல்லிட்டு பிடல் காஸ்ட்ரோ சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ரஞ்சித் போன்றவர்கள் வந்த பிறகு தமிழ் திரை உலகத்துல ஒரு பெரிய மாற்றத்தையும் அதிர்வையும் என்னன்னா இன்னைக்கு உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த அதிர்வுகள் என்னன்னா முற்போக்கு சமூகம் வந்து முன்னேறுவதற்கான ஒரு பாதையை காண்பித்திருக்கின்றது. அந்த வகையில இந்த நிகழ்ச்சியில கூப்பிட்டவுடன் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுப்பதற்கு இசைவு தெரிவித்து பங்கேற்ற திரைக்கலைஞர்களுக்கும் அதே போன்று அவரோடு இணைந்து பல்வேறு தோழர்கள் இங்க வந்திருக்காங்க, திரைத்துறை கலைஞர்கள்லாம், அவர்களெல்லாம் வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியில ஒரு சில தினங்களுக்குள்ளர இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துடைய மத்திய சென்னை மாவட்ட குழுத்தோர்கள் அத்தனை பேருமே வேலை செய்யறவங்க தான். பாவம் ஒவ்வொருத்தரும் வந்து ஒருத்தர் தண்ணி கேன் போறாரு, ஒருத்தர் வந்து மொபைல் எடுத்து வச்சுட்டே இருப்பாரு. ஏன்னா மார்க்கெட்டிங்ல இருப்பாப்புல, டேய் எங்கடா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவானுங்க. ஆனால் என்னன்னு சொன்னா வந்து அதை அதனால வந்து அவர் வந்து எங்கடா போறது தெரியாமலன்னா நீட்டா போய் சிந்தாரிப்பேட்டில் போயிட்டு அவர் மொபைல் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துருவாரு. வச்சுட்டு இங்க வந்து என்னன்னா தட்டி கட்டுற வேலையை பண்றது, இல்லாட்டி அவர் வேலை போடும். யார் எங்க இருக்கான்றதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி செல்ல வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்முடைய தோழர் ஒவ்வொருத்தரும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தோட பாராட்டு தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி நிறைவா நான் பேசுறது வந்து நம்ம வந்து தோழர் வந்து ஒரு பேர் ஜே பேபி படம் சுரேஷ் மாரி தோழர், அவர் வந்து ஒரு முக்கியமான படத்தை வந்து எடுத்திருக்காரு. அவர் எடுத்த படம் என்ன படம் சொல்லுங்க பாப்போம். ஜே பேபி நானே சொல்லிட்டேன்ல, அவர் டேரக்டர். அவரும் வந்து என்னன்னா வந்து எனக்கே ரொம்ப சந்தோஷமா அந்த மேடல் வந்திருக்குது. என் இந்த இந்த டீமே வந்து என்னன்னா இந்த மேடல் இருக்கிறது என்னன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை நமக்கு உருவாக்கி இருக்கின்றது. ஸோ அதை நான் வந்து டக்குன்னு சொல்ல வந்துட்டேன் நான் தோழலுக்கு. எனவே உங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி சஞ்சனா தோழர் இங்க வந்திருக்காங்க. இந்த மேடையில இந்த பசங்க எல்லாருமே உங்களை வந்து எல்லாம் நமக்கு தான் தெரியல, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியுது. தனுஷ் ஸ்கூல்ல ஆடி இருக்காங்கன்னா டேய் அவங்க தான் சொல்லிட்டாங்க கரெக்டா வந்துட்டு இந்த டான்ஸ்ல வந்திருக்காங்க, அந்த டான்ஸ்ல வந்திருக்காங்க பசங்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்திலிருந்து இந்த விருதை பெறுவது என்பது என்னை பொறுத்தவரை என்னன்னா bottle radha படத்திற்கு கிடைத்த உயரிய விஷயமா நான் பார்க்கின்றேன். அது வந்து எனவே நிறைவாக இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சி நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், கட்சி அப்பாற்பட்டு நீங்க உங்க கட்சியில இருக்கிற நபர்கள்லாம் bottle radha இது இதுல வந்துடுச்சா ஓடிடில தேட்டர்ல தேட்டர்ல இருக்குது, தேட்டர்ல ஓடிட்டு இருக்குது. மெட்ராஸ் எங்க ஓடுது? சத்தியம்ல இங்கதான் இருக்கு. சத்தியம் தேட்டர்ல போயிட்டு ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா பாப்கார்ன் வாங்கிட்டு அந்த படத்தை தயவு செய்து பாருங்க. யார் வீட்டுலாம் குடிக்கிற குடிக்கிற ஆள் இருக்காங்களோ, நீ என்ன பண்ண மாமாப்பா போலாமான்னு சொல்லிட்டு தலைவாரி பவுடர் அடிச்சு அந்த ஜே பேபி படத்தை காமிச்சின்னா மாரியம்மன் கோயில போயிட்டு நான் தாயத்து கட்டுறேன், அங்க போயிட்டு சர்ச்சில் போய் பிரேயர் பண்ணா தண்ணி அடிச்சுட்டு விட்டுற கிடையாது. சத்தியம் தேட்டர்ல போயிட்டு இந்த bottle radha படத்தை பார்த்தாருன்னா அவர் போதையிலிருந்து நீங்கி விடுவார். எனவே எல்லாரும் போதையில இருந்தீங்கன்னா அங்க போங்க, அந்த படத்தை பாருங்க. அனைத்து அரசியல் கட்சிகளும் மக்கள் அமைப்புகளும்னா இந்த படத்தை வந்து பார்க்க வேண்டும். இது நமக்கான படம், நம் காலத்திற்கான படம். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த bottle radhaன்ற படம் வந்து குடி எப்படி இருக்கணுன்றதை விட குடிக்கிறவனுங்க எப்படி மாறணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறது தான் நிரூபிக்குதுங்க. அவங்களா மாறினாதான் உண்டு. அதனால இங்கே இது நிகழ்ச்சிக்கு வந்து வருகை தந்து எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து தோழர்களுக்கும் படக்குழுவினருக்கும் நன்றி. அப்புறம் காவல்துறைகளுக்கும் நன்றி.